இந்த உலகத்திலேயே அஸ்திவாரத்தை உச்சியில் வைத்து கட்டிய ஒரே கோவில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். ஒரே இனம் தமிழினம். ஆகவே இதற்கு தஞ்சை மண்ணை சேர்ந்த நீங்கள் அத்தனை பேரும் பெருமைப்பட வேண்டும். சார், ஏழு வருஷம் கட்டியிருக்காங்க. ஏழு வருஷம் யாரை வச்சு கட்டினாங்கன்னா சிறை கைதிகளை வச்சு கட்டியிருக்காங்க. ராஜராஜ சோழனின் சிறையில் இருந்த கைதிகளை கொண்டு வந்து வச்சு கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களையும் பாதுகாக்கணும், நாட்டையும் பாதுகாக்கணும். அதில் எனக்கு ஒரு பேசிக் டவுட்டு என்னன்னா, இவ்வளோ பெரிய கோபுரத்தை கட்டியிருக்காரு, இலகு பிணைப்பில் கட்டியிருக்காரு, அந்த லைட் வெயிட் இன்டெகிரிட்டி அமுக்குனா அது கரெக்டாக பிடிச்சிக்கிச்சு, இதெல்லாம் ரைட்டு. அப்போ அவர் வந்து கிராவிட்டி புவியீர்ப்பு விசையை யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? சர் ஐசக் நியூட்டனை தான் இந்த நாட்டில் புவியீர்ப்பு விசையின் தந்தையாக நாம் எல்லோரும் ஒத்துக்கொண்டிருக்கிறோம். ஐசக் நியூட்டன் பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு. ஆனால் தஞ்சை பெரிய கோபுரம் கட்டப்பட்டது ஆயிரத்தி மூன்று. ஐசக் நியூட்டன் பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னமேயே புவியீர்ப்பு விசையை உபயோகப்படுத்தி ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கிறதுனா அதை கட்டிய ராஜாராம பெருந்தச்சன்கிற ஆர்கிடெக்ட் தான் இந்த உலகத்து புவியீர்ப்பு விசையின் தந்தை என்று நாம் அழைக்க வேண்டுமே தவிர, சர் ஐசக் நியூட்டன் போனாரு, ஒரு ஆப்பிள் மரத்துக்கு கீழே படுத்தாரு, ஆப்பிள் தலையில விழுந்துச்சு, ஆ எப்படி ஆப்பிள் விழுந்துச்சுன்னு பார்த்தாரு, லா ஆஃப் கிராவிட்டி கண்டுபிடிச்சாருன்னு சொல்றோம் இல்லையா? அதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னமேயே லா ஆஃப் கிராவிட்டியை கண்டுபிடிச்சது இந்த தஞ்சாவூர் மண்.